ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்படி இருக்கிற வேப்ப மரத்தை வெட்ட போகிறாங்க.
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்காரவங்க வீடு கட்ட போகிறாங்க. அதனால் அந்த வேப்ப மரம் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது அப்படின்ட்டு அந்த வேப்ப மரத்தை வேரோடு எடுக்க போகிறாங்க. இந்த வேப்ப மரத்தை வேரோடு எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வெளியே எங்கேயோ போயிட்டு வந்துட்டார். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு நைட்டு எட்டு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அது வரைக்கும் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த மழையோடு தான் வேலை பார்த்தாங்க. இப்போ அந்த மரத்தை எப்படி வெட்ட போகிறாங்க, அந்த மரத்தை எப்படி வெட்டி சாய்க்கிறாங்க அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். மேகம் மூடமாக இருக்குது. திடும் திடும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. மழை பிடிச்சி ஊற்ற போதுன்னு நினைக்கிறேன். மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம காய வச்சுருந்தா அந்த விளக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் நான் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். அதை புறத்தை எடுத்து உள்ளே வச்சுட்டு கிளைமேட்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ண மறந்துட்டேன். எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் தோட்டம் மாதிரி அமைச்சு வச்சுருந்தோம். அந்த மொட்டை மாடி தோட்டத்தை க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த இடமே எம்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு வாசலுக்கு நேராக வெளியவே நின்றுக்கிருந்தாங்களா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டை திறந்து விட்டு உள்ளே வந்து உட்காருங்கப்பா எல்லோரும் வந்து அப்படின்னாரு. அப்புறம் எல்லோரும் உள்ளே வந்து உட்காந்தாங்க.
இப்போ பாருங்கள், மரத்தில் அவங்க ஒரு கயிறை கட்டி அந்த சைடு அவங்க பில்டிங் கட்டுறாங்க பாருங்கள், அந்த சைடு நின்று இழுத்து இழுத்து பார்க்குறாங்க. மரம் சாயவே மாட்டேது. இன்றைக்கெல்லாம் மரம் எப்படா விழுகு அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் மாற்றி மாற்றி பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். அவங்களும் இழுத்து இழுத்து பார்க்குறாங்க, இன்றைக்கெல்லாம் விழுக மாட்டேங்குது. இந்த மரம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. மரம் பாருங்கள், அப்படியே மெல்ல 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 சாயுது. இப்போ தான் சாயுது மரம். இப்போ சாயுது இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாயுது பாருங்கள், அப்படியே சாஞ்சிட்டே இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? அப்படியே அந்த மண்ணில் போய் அப்படியே உட்காந்துருந்துச்சு. எங்களுக்கு அப்போ தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட சத்தம் இல்லாமல் அப்படியே சாஞ்சிருச்சு. இப்போ இந்த மரத்தை பூரா கட் பண்ண போகிறாங்க. மழையோட மழையாக அவ்வளோ வேலை பார்த்தாங்க பாவம். அந்த மரத்தை சுற்றி இருக்கிற மண்ணை தோண்டி தோண்டி எடுத்து எடுத்து அந்த மரத்தை இழுத்து இழுத்து பார்க்குறாங்க. இன்றைக்கெல்லாம் சாய்வானா அது. இப்போ தான் கடைசியில் மரம் சாஞ்சு அந்த மரத்தை துண்டு துண்டாக வெட்டுறாங்க. இந்த வேப்ப மரத்தை எவ்வளோ அழகாக சாய்ச்சி எவ்வளோ அழகாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. மழை நிற்கவே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், மரம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் சரி அவங்களுக்கு சூடாக டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இஞ்சி டீ போட்டு அவங்க எல்லாருக்கும் நம்ம டீ போட்டு கொடுக்குறோம். கடையில் போய் டீ வாங்கி குடிக்க கூட அவங்களுக்கு நேரமே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது. டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் நான் சுக்குமல்லி காப்பி போட்டு கொடுத்தேன். சுட சுட சுக்குமல்லி காப்பியும் குடிச்சிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ம் ஏ காப்பியை குடிங்க, காப்பி குடிச்சு வேலையை பாருங்க, ஏன்னா ஆறி போகும் ஆறி போகும். நான் போட்டு கொடுத்த சுக்குமல்லி காப்பியும் குடிச்சிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் ஒரு மனித அபிமானம் தாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு மழையில் வேலை பார்க்குறாங்க. இப்படி செஞ்சு தரதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. மரம் வெட்டின இடத்துல பள்ளமாக இருக்குது. அந்த பள்ளத்துக்கு பூரா மண்ணை இழுத்து விட்டுட்டு அங்கே மரம் வெட்டின கிளை தழகெல்லாம் இருந்துச்சு, அதில் எடுத்து வண்டியில் எடுத்து கொண்டு போகிறாங்க. இது வேப்ப மரம் இருந்த இடம் அப்படின்றதுனால அந்த இடத்துல மஞ்சள் தண்ணியை தெளித்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கு ரெடி பண்ணுற பாருங்க, அந்த விளக்கை வந்து பொருத்தி வச்சு சாமி கும்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு நேராக வேப்ப மரத்தை வெட்டியிருக்காங்க, யாருக்கும் எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த மரம் வெட்டின இடத்துல ஒரு பூஜை மாதிரி செஞ்சிடலாம். மரம் வெட்டினவங்கள வச்சு எல்லாத்தையும் செய்ய சொல்லிட்டேன். அந்த இடத்துல வேப்ப மரம் இருந்ததுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா மஞ்சள் தண்ணியை ஃபுல்லாக தெளிச்சு விட்டுட்டு இயற்கை மூலிகை பஞ்சகாவிய நெய் விளக்கை ஏற்றி வச்சு சாமி கும்பிட்றாங்க. எதுவும் தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது இருந்தாலும் மன்னிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லோரும் மரம் வெட்டியிருக்கீங்களா, நீங்கள் உங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது.
வைக்கணுமா இல்லையா? சொறி விட்டு ரெண்டு சொறி விட்டு எடுத்து நான் கூட யாவும் இல்லை. Super super. வேப்ப மரம் இருந்த இடத்துல வேப்ப மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்றதுனால வெறுமனை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சோண்டு வேப்ப இலையை வச்சுட்டு போகிறாங்க. காலையில் ஒன்பதரை மணிக்கு வேலைக்கு வந்தவங்க எட்டரை மணிக்கு தான் கிளம்பி போகிறாங்க.